தேர்வுகள் சம்பந்தமாக இன்றைய தினமணி நாளிதழுடைய பார்ப்போம். பதினொன்றாம் தேதி தினமணி நாளிதழ். அவைத்தலைவர் பொறுப்பு விலகியிருக்க ஓம் பிர்லா முடிவு. மக்களவை மக்களவை முடக்கத்துக்கு பட்ஜெட் விவாதம் தொடங்கியது. எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு. அதாவது அவைத்தலைவருடைய பொறுப்பிலிருந்து ஓம் பிர்லா விலகியிருக்க முடிவு செய்துள்ளார். மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவை பதவி நீக்கம் செய்ய கோரி தீர்மானம் கொண்டு வர எதிர்க்கட்சி தரப்பில் செவ்வாய்க்கிழமை நோட்டீஸ் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் தீர்வு காணப்படும் வரை தனது பொறுப்பிலிருந்து விலகியிருப்பதாக தெரிவித்துள்ளார். ஓம் பிர்லா அப்படிங்கிறது தான் மக்களவை தலைவர். அவர் எத்தனாவது தலைவருங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஓம் பிர்லா மக்களவையோட எத்தனாவது தலைவராக இது பண்ணியுள்ளார். அடுத்த பாருங்கள், மக்களவைத் தலைவர் அல்லது துணைத் தலைவருக்கு எதிரான எதிர் தீர்மானம் பரிசீலனை உள்ள போது அவை அலுவலர்களுக்கு அலுவலருக்கு அவர் தலைமை தாங்குவதை அரசமைப்பு சட்டத்தின் தொண்ணூற்றி ஆறாவது பிரிவு தடை செய்கிறது. அதே நேரம் பதவி நீக்க தீர்மானம் மக்களவையில் விவாதிக்கப்படும் போது மக்களவைத் தலைவர் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான அம்சமும் இடம்பெற்றுள்ளது. இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது ஒன்றுதான். தொண்ணூற்றி ஆறாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, தன்னுடைய ஒருவர் குற்றச்சாட்டுக்குள்ளாகும் போது மக்களவைத் தலைவர் அல்லது துணைத் தலைவருக்கு எதிரான தீர்மானம் பரிசீலனையில் உள்ள போது அவை அலுவலர்களுக்கு அவை தலைமை தாங்குவதை அரசமைப்பு சட்டத்தின் தொண்ணூற்றி ஆறாவது பிரிவு தடை செய்கிறது. அதே நேரம் பதவி நீக்க தீர்மானம் மக்களவையில் விவாதிக்கப்படும் பொழுது மக்களவைத் தலைவர் தன்னை தற்காத்து கொள்வதற்காக சிறப்பு அம்சமும் அதில் இடம்பெற்றுள்ளது. அதாவது அவர் இடம் பெறலாம். மக்களவை முடக்கத்துக்கு முடிவு, பட்ஜெட் விவாதம். குற்றச்சாட்டு என்ன? அடுத்த இடைக்கால பட்ஜெட் முதல்வர் ஸ்டாலின் ஆலோசனை. உடனடியாக தொகுதி பங்கீடு எலெக்ஷனுடைய நியூஸ். அடுத்ததில் என்ன, பள்ளியக்கரணை சதுப்பு நிலத்தில் குடியிருப்பு வளாகம் கட்டுவதை எதிர்த்து வழக்கு தள்ளுபடி. பிப்ரவரி பதினேழு தென் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு. பிப்ரவரி பதிமூணில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முதன்மை மாநிலம் தமிழகம். மின்னணு பொருள் ஏற்றுமதியில் முதன்மை மாநிலம் தமிழகம். தாம்பரம் மாநகராட்சி பட்ஜெட் கூட்டம். கொளத்தூரில் பதினேழு கோடியில் வளர்ச்சிப் பணிகள். அடுத்தது பாருங்க, சிறுபான்மை மக்களுக்கு திமுக அரசு பாதுகாப்பு அரண், அமைச்சர் கோவி செழியன். போலி மருத்துவர்கள் மூ மூலம் முடி மாற்று சிகிச்சை மூவர் கைது. இந்த ஒன்றும் CURRENT AFFAIRS அப்படி ஒன்றும் இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக நாட்டிலேயே வறுமை குறைந்த மாநிலம் தமிழகம், முதல்வர் மு க ஸ்டாலின் பெருமிதம்.
ப்ளஸ் டூ அகமதிப்பெண் பதிவேற்றம் வழிகாட்டு வெளியீடு. அடுத்த பாருங்க, இதெல்லாம் விளம்பரங்கள். ஒன்பது பேருக்கு உதவி சுற்றுலா அலுவலர் பணியாணை. இதெல்லாம் எலெக்ஷன் நியூஸாகவே இருக்குது. இந்த பாருங்கள், இந்த கட்டுரையை பாருங்கள். குற்ற புலனாய்வு ஏஐ தொழில்நுட்பம், கண்ணன்கிற ஒரு எழுதியிருக்க கட்டுரை. அதாவது ஏஐ தொழில்நுட்பத்தில் பற்றி குற்ற புலனாய்வு பற்றி குறித்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அதை எல்லோரும் வாசிச்சுக்கோங்க. அவைக்குள் தீங்கிழைக்கும் செயல்பாடுகள், எதிர்கட்சி எம்பிக்கள் மீது நடவடிக்கை, மக்களவையில் மோதலை தவிர்த்து கண்ணியம் காத்து ஆளும் கூட்டணி. பாருங்க, வேற என்ன இருக்குது இந்த பாருங்க. விஜயநகர பேரரசு உலோக சிலைகள் பறிமுதல், நாலு பேர் கைது, நாலு பேர் கைது. இன்றைய தினமணி நாளிதழுடைய செய்திகளை பார்த்துட்டு இருக்கோம். வங்கித்துறையில் அந்நிய நேரடி முதலீடு சரிவு, உரிமை கோரப்படாத டெபாசிட் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு கோடி. அதாவது பாருங்கள், உரிமை கோரப்படாமல் டெபாசிட். கிராமப்புற ஆய்வு திட்டத்தின் நிலவரம் என்ன? அஸ்ஸாமில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியீடு, ரெண்டு புள்ளி ரெண்டு புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் பேர் நீக்கம். எஸ்சி எஸ்டி பிரிவில் கிரிமிலேயர் மத்திய அரசு பரிசீலிக்க உத்தரவு. ஹெச்பி ஒன் நுழைவு இசைவு திட்டத்தை முழுமையாக ரத்து செய்யும் மசோதா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அறிமுகம். ட்ரம்ப் வந்ததிலிருந்து ஏகப்பட்டது நரவணை சுயசரிதை நூல் வெளியாகவில்லை, பதிப்பாளர் விளக்கம். அடுத்த நியூசிலாந்து இரண்டாவது வெற்றி, ஜெய்பாட் ஆலன் பார்ட்னர்ஷிப். அதாவது இப்போ உலகக்கோப்பை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த உலகக்கோப்பை பதினோராவது ஆட்டத்தில் நியூசிலாந்து பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி. அமெரிக்காவை வீழ்த்தியது பாகிஸ்தான். அமெரிக்காவும் நல்லா டஃப் கொடுக்காங்க, நல்லா விளையாடுறாங்க. பாஸ்ட் டீலிட் நமீபியாவை வென்றது நெதர்லாந்து. வங்கதேசத்துக்கு மரியாதை உறுதி செய்வோம், வங்கதேசத்துக்கு மரியாதையை உறுதி செய்வதே நோக்கம். அடுத்தது பிசிசிஐ ஊதிய ஒப்பந்தம், கோலி ரோஹித் தரமிறக்கம். ஐரோப்பிய எதிர்ப்பு அணுகுமுறையில் ட்ரம்ப் நிர்வாகம். எப்பயுமே இங்கே ஒரு பிரச்சனையாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ரிலையன்ஸ் வசமானது மன்னா பிராண்ட், எல்லாத்தையுமே வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு நாட்டு மக்களுடைய விலைகளை ஏற்றிடுவாங்க. சென்செக்ஸ் நிப்டி மூன்றாவது நாளாக நேர்மறை முடிவு. அடுத்த பறவை காய்ச்சல் முறையாக சமைக்காத கோழி இறைச்சிகளை தவிர்க்க வலியுறுத்தல். தங்கம் விலை பவுனுக்கு ஐநூற்றி அறுபது குறைவு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆட்சியர்களோட ஆலோசனை விரைவில் நடத்த போகிறாங்க. இதுதான் இன்றைய நாளிதழுடைய செய்திகள்.